ஹலோ வணக்கம், welcome back my channel S N P Meenavan. வாங்க இன்றைக்கி என்னோடய மார்னிங் டெய்லி ரொட்டீன் பார்க்கலாமா? இன்றைக்கி டைம் பார்த்திங்கன்னா எட்டு ஐம்பது ஆகுதுங்க. எங்கள் போட்டு வந்து கரைக்கு வந்துருச்சு. நானும் எங்கள் குட்டி பொண்ணு காலையிலேயே கடற்கரைக்கு ஓடி வந்தாச்சுங்க. டீ காஃபி சாப்பாடுன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதுக்கு முந்தையே கரைக்கு வந்து வலையில் உள்ள பட்ட மீனெல்லாம் பெருக்கி வச்சுட்டாங்கங்க. கழிச்சு வச்சுருக்காங்க. மற்றபடி நண்டு கனவாலாம் இன்னும் வலையில் தான் இருக்குது. இனிமேல் அதை போய் க்ளீன் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம வந்து கரைக்கு வந்துட்டு மீனை வந்து அட்வான்ஸாகவே போய் விற்றுட்டோம்னா கொஞ்சம் நல்ல ரேட்டு போகுங்க. இதே டிலே ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து வேல்யூ கொஞ்சம் குறையும். அதுக்காண்டி ஃபாஸ்ட்டாகவே போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு அழகான ஓட்டு கனவா. எங்கள் அண்ணன் வந்து அவனுக்கு பட்ட கனவா மட்டும் எடுத்துக்கிட்டு விற்பனைக்கு கிளம்புறாங்கங்க. அடுத்து பாருங்களேன் நண்டு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து நண்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஏன்னா இப்போதைக்கு மீன் மட்டும்தானே எடுத்திருக்கோம். இனிமேல் நண்டு கனவாலாம் ஒவ்வொன்றா எடுத்துட்டு வியாபாரி இதுக்கெல்லாம் வந்து கரைக்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. மற்றபடி மீனுக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் தூர தொலைவு கொண்டு போய் ஏலக்கடையில் போய் ஏலம் போட்டு வரணுங்க. இங்கே பார்த்தீங்களா கனவா ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கனவா வந்து வலையில் வந்து நல்லா சுற்றி சுற்றி கிடக்குங்க. அது வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரமானுச்சு இந்த கனவாவை. அதனால தாங்க நல்லா ஸ்பீடப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கரெக்டாக மணி வந்து ஒன்பது மணியை தாண்டிடுச்சு. எனக்கு டீ காஃபின்னு சொல்லி எதுவுமே குடிக்கலைங்க. ஆளுக்கு பட்டதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நல்லபடியாக எடுத்து வியாபாரத்தை கொடுத்துருவோன்னு மும்முரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு ஸ்டார் ஃபிஷ்ஷு, அதுவும் எடுக்க டிலே ஆனிச்சா அதோட தான் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி காட்டுறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்குது. எல்லாம் உயிரோட தாங்க இருக்குது இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷு. இது உங்களுக்கு காட்டுறதுக்காண்டியே நான் எடுத்து வச்சுருக்கேன். மற்றபடி இது எடுத்தோடனே தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டுருவாங்க. என் குட்டி பொண்ணை பார்த்தீங்களா எதுக்குமே பயம் இல்லைங்க. அதாவது இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஏற்றாப்புல தாங்க சரியாக வாழுங்க. இது வந்து கிளாத்தி மீனுங்க. கிளாத்தியில் வந்து பல ரகம் இருக்குது. பெரிய சைஸாகவும் இருக்கும், நல்லா குட்டி சைஸாகவும் இருக்கும். இது பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா மல்டி கலரில். இந்த இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க, எடுத்துக்கிடுவாங்க நிறைய பேர். ஆனால் நம்ம வந்து இதோட கொஞ்சம் குட்டி சைஸில் ஒன்று வரும், அதை தான் எடுப்போம். இது பெரும்பாலும் எடுக்க மாட்டோம். அடுத்து பாருங்களேன் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கனவா எடுத்துக்கிட்டே இருக்காரா. ஒரு ஃபேமிலியே நாங்கள் தூக்கிட்டு வந்துட்டோங்க, அண்ணன் தம்பின்னு சொல்லி. அதாவது நாலு கனவா மொத்தம் வந்துருந்துச்சா. ஸோ அதுக்காண்டி தாங்க அப்படி சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு கனவாவாக எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இது வந்து ஒரு சில நேரத்தில் கனவா வந்து தொங்க விட்டு வலை மாறி விட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குமா, கண்ணி வழியாக பிதுக்கி எடுக்க முடியாது. இது வந்து கொஞ்சம் குட்டி சைஸ்னால வலை கண்ணிக்குள்ளேயே விட்டு பிதுக்கி பிதுக்கி விட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. இதுக்கு வந்து சேதாரம் ஒன்றும் ஆகாது கனவாக்கு. ஏன்னா எடுக்கிற முறைப்படி எடுத்தோம்னா அந்த மைய கூட வெளியில் வரல பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்குங்க. பெரும்பாலும் நம்ம வச்சு நம்மளுக்கு படுற மீனோ கனவாவோ நண்டோ எல்லாமே முக்கால்வாசி உயிரோடு தாங்க வரும். ஏன்னா வந்து நம்மளோட வலை வந்து இப்போ வலையை படுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் ஏற்றிடுவாங்களா, ஏற்றிலே பாதி இது உயிரோடு தாங்க வரும். இன்றைக்கி பெரும்பாலான பல டிசைன் டிசைனாக சங்கு பட்டுருந்துச்சுங்க. உங்கள்கிட்ட எடுக்க மறந்துட்டேன் உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு.
அடுத்த ட்ரிப்பு பட்டுருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட காட்டுறேன், சரியா? அடுத்து அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து எங்கள் வீட்டுக்காருக்குள்ள வலையில் பட்டது எல்லாத்தையும் எடுத்துட்டாப்புல. ஸோ வலையை சரித்து போட்டு வலை தண்டுறதுக்கு ஏதுவாக வந்து அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காப்புலங்க வலையை ஒரு சைடாக. அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டுக்கார் கொண்டு போன வலையில் உள்ளதெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்து எங்கள் அண்ணனுக்கு இருக்குங்க. எங்கள் அண்ணன் வந்து எங்கள்ட்ட மீன் எங்கள் அண்ணன்ட்ட மீன் எல்லாம் கொண்டு போய் ஏலக்கடைக்கு கொண்டு போயிட்டானா. ஸோ அவன் வர வரைக்கும் நம்மளும் போய் எடுத்துக்கிட்டு இருப்போம்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் அங்கே போயிட்டாங்க. அடுத்து எங்கள் குட்டி பொண்ணை பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளே தைய தக்கான்னு டான்ஸு தாங்க. அதில் நண்டு கூட இருக்குது, நண்டு உள்ளே துடிச்சிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரே ஆட்டம். ஏன்னா அவளுக்கு பிடிச்ச டிஷ்னாலே நண்டில் செய்கிறது தாங்க. நண்டுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து எங்கள் அம்மாவும் எங்கள் வீட்டுக்காரரும் மும்முரமாக எடுத்துக்கிட்டு இருக்காப்புலங்க. நண்டு எடுத்து எடுத்து தண்ணிக்குள்ளே போடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? அங்கிட்டு வந்து சின்ன கூடை வச்சுருப்பாங்கங்க. அதுக்குள்ளே தான் நண்டை போட்டு வச்சுக்கிறது. ஏன்னா கரையில் வச்சோம்னா நண்டு செத்து போயிருமா, அதோட எடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காண்டியே நவட்டி வச்சிடுறது. அடுத்து எங்கள் அண்ணன் வந்துருச்சு. வந்தோடனே அதுக்கேற்றாப்புல நண்டு வியாபாரி வந்தாச்சா. ஃபஸ்ட்டு இன்றைக்கி எங்கள் அண்ணனுக்கு பட்ட நண்டு ஒவ்வொன்றா எடை போட ஆரம்பிச்சிட்டாப்புல. நான் பாதியிலே தான் போய் கேப்சர் பண்ணேன். பார்த்தீங்களா, அதில் ஓரமாக எடுத்து வைக்கிறாங்களா, எல்லாம் செத்து போன நண்டுங்க. செத்து போன நண்டு பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி இந்த ஆண் நண்டு தான் செத்து போய் வரும். ஏன்னா வந்து அது என்ன காரணம்னு தெரியாது. மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து செத்து போச்சுன்னு சொல்லி ஒதுக்குற நண்டு ஃபுல்லாக ஆண் நண்டு தாங்க. இந்த ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதாங்க. அடுத்து பாருங்களேன், இந்த எல்லோ கலர் கூடையிலேருந்து எடுத்து போகிறது எங்கள் வீட்டுக்கார்ட்டு பட்ட நண்டுங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு நண்டு நல்லா மொரட்டு சைஸில் இருந்துச்சு. அதையும் எடைக்கு போட்டுட்டு அடுத்து ஒரு வேலையாக பார்க்க வேண்டியதாங்க. அதுக்கிடையிலே கனவா வியாபாரி வந்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கனவா எடுத்து வியாபாரிட்ட எடை போட ஆரம்பிச்சிட்டாருங்க. இன்றைக்கி பட்ட வரவுகள் இவ்வளோ தாங்க. ஒரு சில நேரத்தில் நல்லா அதிகமாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். கடல் துறை தொழிலை பொறுத்த வரைக்கும் நிர்ணயம் இல்லைங்க, இதான் அதான்னு. நம்மளுக்கு லக்கு இருந்தால் அன்றைக்கி படும், அவ்வளோதாங்க. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வலையெல்லாம் தண்டி கிண்டி முடித்து வந்த பிறகு உள்ள எடுத்த வீடியோங்க. அடுத்து வந்தோடனே சாப்பாடு அடுப்பில் வச்சு சாப்பாடு கொதிக்க வச்சாச்சு. அடுத்து மீன் கொண்டு வந்தோமா, அதுக்கு மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாமா வாங்க, அந்த ரெசிபி பார்த்துட்டு போகலாம். வந்தோடனே ஒரு நமக்கு தேவையான அளவு புளி எடுத்து அதை கரைசல் கூட்டாச்சுங்க. அடுத்து ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், அதையும் அந்த புளி தண்ணியோடு கரைச்சி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல மசாலா பொடி சேர்த்துக்குங்க. எல்லாமே ஹோம்மேட் மசாலா தாங்க நம்ம யூஸ் பண்ணுறது எப்போதுமே. அதில் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு இன்றைக்கி நகர மீன் கறிக்கு கொண்டு வந்தாங்க. நகரையும் செங்கனி இது ரெண்டுமே அடி தூளாக இருக்குங்க மீன் குழம்புக்கு. அதை எடுத்து போட்டாச்சுங்க. என்னம்மா அடுப்பு பற்ற வைக்காமலே போடுறீங்கன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. ஐஸ் மீனுனா தான் கொதிக்க வச்சுட்டு போடணும், இல்லைன்னா உடஞ்சிருன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி மீனை போட்டுட்டு எல்லாத்தையும் போ உப்பு எல்லாம் போட்ட பிறகு தான் நாங்கள் அடுப்பு பற்ற வைப்போங்க. அடுத்து பார்த்தீங்களா கிளாத்தி மீனுங்க. குட்டி சைஸ் கிளாத்தி சொன்னேன்ல, அது இதாங்க. அதை எடுத்து தோல் உரிச்சிட்டு அதுக்கு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா விரவி வச்சாச்சுங்க, நல்லா ஊறட்டும்னு. அடுத்து பாருங்களேன், குழம்பு சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
கடற்கரையிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி போல் வந்தோம். பன்னெண்டில் கரெக்டாக பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. வந்தோடனே வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருப்போம், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் சமையல் வேலைய ஆரம்பிச்சாச்சு. அடுத்து வாங்க, ஒரு சைடு மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா, வத்தி வர ஆரம்பிச்சிருச்சா. அதோட இன்னொரு அடுப்பில் எண்ணெயை ஊற்றி மீனை பொரிச்சிக்கலாங்க. நான் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஏன்னா அதிலே குழம்புக்கு தாளிச்சிக்கலாமேன்னு. மீனை போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா க்ரன்ச்சி ஆகிற வரைக்கும் வறுக்க வேண்டியதானுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு வந்து வத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட இங்கே உள்ள மீனையும் பரட்டி போட்டுக்கிட வேண்டியதாங்க. பரட்டி போட்டு அதை வறுத்த பிறகு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து பொடிசு பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட வேண்டியதான். அங்கே பார்த்தீங்களா குழம்பு எவ்வளோ அழகாக க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சுன்னு. மீனும் பொரித்து எடுத்தாச்சுங்க. டபுள் சைடும் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கே. இந்த மீன் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே ஃபீல் ஆகுங்க. அதாவது அந் சென்ட்ரு முள் மட்டும்தான் இருக்குமா, அதனால் மீன் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். என்ன சைஸ் தான் கொஞ்சம் குட்டியாக இருக்குங்க, அவ்வளோதாங்க. அதோட அதே கடாயில் வந்து கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொன் முருவலாக வறுத்துக்குங்க. ஏன்னா வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா மீன் எந்த மீனுமே உடையலைங்க. அதாவது அதாங்க ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீனுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. மற்ற மீனை நெரிச்சு குச்சிக்காக போயிருக்கு. பார்த்தீங்களா குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிப்பில் குழம்பு ஊற்றின பிறகு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொதிக்க வைங்க சிம்மிலே வச்சு. அப்போ தான் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வரும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. இனிமேல் சாப்பிட்றதுக்கு உட்கார வேண்டியதான். மணி இப்போ ஒரு ப ரெண்டே முக்காலை தாண்டிடுச்சு. சாப்பாடு எடுத்து வைக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சுட சுட சாப்பாடு, அதுக்கேற்றாப்புல நல்ல முருகலான கிளாத்தி மீன் வறுவலுங்க. அடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க குழம்பையும் அழகாக மெட்டாக்கில் மலை சாரல் மாதிரி ஊற்ற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து மார்னிங் ரொட்டீன் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் வந்துருச்சுங்க. ஏன்னா சாப்பிட உட்காரையிலே ஈவினிங் தொட்டுருச்சு. அவ்வளோதாங்க. இதாங்க எங்களோட மார்னிங், ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங் ரொட்டீனாகவே போகுது. இனிமேல் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து எங்களோட வீட்டு வேலையில் பார்க்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.